பூர்ண கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடுப்பு எரி வைக்காமலே நம்ம ட்ரையாகவே நம்ம செய்யலாம். இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துங்க. ஒரு கைப்பிடி வேர்க்கடலைக்கு ரெண்டு கைப்பிடி அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நீங்கள் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு சிட்டிகை ஏலக்காய் போட்டுட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து பூர்ணம் ரெடி ஆகிடும். வேர்க்கடலைக்கு பதில் வந்து நீங்கள் எள்ளு சேர்த்துக்கலாம், வெறும் தேங்காய் பூ மாத்திரமே சேர்த்துக்கலாம், இல்லை பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரியும் பாதாமும் அது கூட நீங்கள் லேசாக ஒரு வறு வறுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நட்ஸை வந்து சேர்த்துட்டு அது கூட வெல்லத்தை ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதே மாதிரி ட்ரையாக பூர்ணம் ரெடி ஆகிடும். நம்ம மேல் மாவு செஞ்சுட்டு அதில் வந்து இந்த பூர்ணத்தை வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு நம்ம செஞ்சிட்டோம்னா பூர்ண கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூர்ணம் செய்யறதுக்கு நம்ம அடுப்பு எரி வைக்காமலே இன்ஸ்டண்ட்டாக இந்த பூர்ணத்தை தயாரிச்சிடலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் பூர்ணம் தயாரித்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாம் ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.